வலுவான கட்சிகள் எல்லாம் எங்களோட கூட்டணிக்கு வர போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதிமுக பிஜேபி கூட்டணி முடிஞ்சிருச்சு, நிறைவாயிருச்சு. அப்புறம் பாமக தேமுதிக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா பிஜேபி அலையன்ஸ்?
ஆனா நான் கூட்டணிக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா என்ன அப்படின்னு நான் அதுக்குள்ள போனா அது இல்லை. பட் தலைவர்கள் இருக்கிறாங்க, பேசி முடிவெடுக்கட்டும். என்னை பொறுத்த வரைக்குங்கன்னா ஒரு வலுவான கூட்டணி திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கறதுல எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லைங்கண்ணா. வலிமைங்கிறது என்னங்கண்ணா, வெறும் எண்ணிக்கை வலிமையா? சோ என்னை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்தி விட்டு நாம என்ன ஆட்சி கொடுக்க போறோம் அப்படிங்கறத மக்கள் கேட்கறாங்க. இன்னைக்கு மக்கள் கேட்கறாங்க. சோ திமுக வீட்டுக்கு அனுப்புறீங்க, சரி, நீங்க என்ன பண்ண போறீங்க? சட்டம் ஒழுங்கு எப்படி சரி பண்ண போறீங்க? விஷன் கேட்கறாங்க. மக்களை பொறுத்தவரை they want a vision. அடுத்த ஐந்தாண்டுகள் தமிழகத்தை உங்க கையில கொடுத்தா என்ன செய்ய போறீங்க? அதற்கு இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இதை நாங்க செய்வோம், அதை செய்வோம். அதனால் என்னை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது எண்ணிக்கை அடிப்படையில் இருக்கா. திமுக சைட்ல இத்தனை கட்சி இருந்தாங்க, இந்த பக்கம் இத்தனை கட்சி இருந்தாங்கன்னு இருக்காதுங்கன்னா, மக்கள் திமுகவை வெளியே எடுக்கணும்னா யார் எங்களுக்கு இதை விட மோசமான ஆட்சின்னு சொல்றீங்க, இதை விட சிறப்பா யார் கொடுப்பீங்க அப்படிங்கறத இன்னைக்கு பேச்சு. ஆனால் நான் திமுகவை வீழ்த்துவதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கறத நான் நம்பலீங்கண்ணா. திமுகவை வீழ்த்தி விட்டு சிறப்பான ஆட்சியை கொடுப்பதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கிற வார்த்தையில தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி நம்புது, அதைத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் எல்லா கட்சியும் நம்புது நான் நினைக்கிறேங்க.
அதிமுக டிடிவி கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் சோளிங்கர் தொகுதிக்கு அவங்களுடைய மாவட்ட செயலாளர் வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு.
சார், நடிகர் நடிகர் விஜய்
டிடிவி தினகரன் அவர்கள் இப்ப என்டிஏ கூட்டணியில் இருக்கிற சொல்லிட்டு இருக்காரு. ஆனா தன்னிச்சையா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சோளிங்கர் தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு டிடிவி தினகரன்.
யார் அறிவிச்சிருக்காங்கண்ணா?
நீங்க யூஎஸ்
அண்ணா நான் நான் அண்ணங்கிட்ட பேசலீங்கண்ணா, டிடிவி அண்ணங்கிட்ட நான் பேசினேன் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசினேங்கண்ணா. அண்ணன் ஹாஸ்பிட்டல் இருந்து வந்ததுக்கு அப்புறம் அதனால நம்ம தெரியாம நம்ம சொன்னா அது தவறா போயிருங்கண்ணா. அதனால நான் என்ன என்னென்ன நான் பேசுறேங்கன்னா அப்புறம் எங்க தலைவர் இருக்காங்க, நயினார் அண்ணன் இருக்காங்க. நான் என்னென்ன டிடிவி அண்ணங்கிட்ட ஒரு நெருக்கமான தொடர்புல இருக்கக்கூடிய மனிதன் நான். இதை நான் சொல்லி அது தவறா போயிடும். நான் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நான் பதில் சொல்றேங்கண்ணா.
அதிமுக ஆனா ரெண்டு நாளைக்கு
சார் நடிகர்
முதலமைச்சர் பாராட்டு விழா.
முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கூட்டத்துல பேசும்பொழுது சொல்லியிருக்கிறாரு, அதிமுகவை மிரட்டி பாஜக வந்து கூட்டணிக்கு வர வச்சிருக்காங்க, பணிய வச்சிருக்காங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
சரிங்கண்ணா. பாராட்டு விழா. சரிங்கண்ணா. அண்ணா, முதலமைச்சர் அவர்கள் எதற்காக யார் யாரோடு கூட்டணி வைக்கிறாங்க, எதற்கு அவருக்கு பிரச்சனை என்னன்னு எனக்கு புரியலங்கண்ணா. அவருக்கு என்ன பிரச்சனை? ஆஹ் முதலமைச்சர் வந்து காலையிலிருந்து இரவு வரை ஏன் இதையே திரும்ப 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 பேசிட்டே இருக்காங்க எனக்கு புரியல. அவருக்கு என்ன அவருக்கு என்ன பயம், என்ன அவருக்கு ஒரு ஒரு சங்கடம் எனக்கு தெரியலங்கண்ணா. ஒரு காலத்துல அவர் தான் சொன்னாரு, அவங்க அவருடைய தந்தையார் சொன்னாரு, பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்கு, இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இருக்குனாரு. அவங்க தான் சொன்னாங்க ஏடிஎம்கே வீக்கன் ஆயிருச்சு. முதலமைச்சர் தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு. எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை ஏன் சொல்றாங்கன்னா எனக்கு புரியல. நான் திரும்ப திரும்ப சொல்றதுங்கன்னா இன்னைக்கு நான் சொல்றது, விஷன் என்ன இருக்குன்னு தான் நான் கேட்கறேன். இப்ப எங்க கூட்டணியா இருந்தாலும் விஷன் மக்கள்கிட்ட கொடுக்கணும், சகோதரர் விஜயா இருந்தாலும் விஜய் விஷன் கொடுக்கணும், சகோதரர் சீமான் அண்ணா இருந்தாலும் விஷன் கொடுக்கணும். இன்னைக்கு தான் அரசியல் களம். மக்கள் ரொம்ப புத்திசாலிகள், நான் ரொம்ப புத்திசாலி, ரொம்ப தெளிவா யோசிச்சுதான் ஒரு ஒரு ஓட்டு போட போறாங்க. அதனால முதலமைச்சர் எதற்காக பிதற்றுகின்றார்? அவர் செஞ்ச சாதனையை சொல்லலாமே, நாலு வருஷம் ஆச்சே, அதை ஏன் சொல்ல மாட்டாரு? ஏன் டேட்டா கொடுக்க மாட்டாரு? ஒரு கொலை கூட தமிழ்நாட்டுல டேட்டா இல்ல. நான் உங்களுக்கு சொன்ன டேட்டால எங்க எடுத்தாங்கன்னா மானிய குறிப்புல இருந்து எடுத்தேன். மானிய குறிப்புல, உள்துறை மானிய குறிப்புல தான் டேட்டா இருக்கு. இவங்க ஒரு டேட்டா வெளியிட்டு பல ஆண்டுகள் ஆகுது. பெண்களுக்கு எதிரான குற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு எங்கேயுமே இல்ல, பத்திரிகை கிடைக்காதுங்கண்ணா, கிடைக்காது. எந்த டேட்டாவுமே கொடுக்கறது இல்ல. எந்த அடிப்படையில நல்லாட்சின்னு சொல்றாங்க? ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அதுல கவனம் செலுத்தட்டும். யார் யாரோடு கூட்டணி வைக்கின்றார்கள் என்பதற்கு எதற்காக அவர் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்?
சார், அதை தொடர்ச்சி பேசும்போது அதிமுக பழனிசாமி அவர்கள் திமுகவுக்கு கொள்கை கொள்கை கிடையாது, அதிகாரம் தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி விமர்சிச்சு பேசியிருக்காரு.
எல்லாரும் சொல்லாங்கண்ணே, எல்லாருக்கும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேசுவதற்கு முழு உரிமை அவருக்கு இருக்கு, சீமான் அண்ணன் பேசுறதுக்கு அவருக்கு இருக்கு, விஜய் அண்ணன் பேசுறதுக்கு அவருக்கு இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பேசுவதற்கு எங்களுக்கு இருக்கு. இன்னும் ரொம்ப தூரம் இருக்குங்கண்ணா அரசியல் களம், அமைப்பு, பேசுகின்ற விதம், பக்குவம், அரவணைப்பு, எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய விதம். இன்னொரு ஏழு எட்டு மாசம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே சொன்னது போல ஓப்பன் ஃபீல்டு, இன்னைக்கு ஃபீல்டு ஓப்பனா இருக்குன்னா யார் வேண்டுமானாலும் ஆட்சிக்கு வர முடியும் என்கின்ற சூழல் தமிழகத்துல இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஏன்னா மக்கள் எல்லாத்தையும் பார்க்கறாங்க. விஜய் அவர்களையும் உத்து பார்க்கறாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப நாளா போராடிட்டு இருக்காரு, அவரையும் உத்து பார்க்கறாங்க. பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயா வலிமை அடைஞ்சிருச்சு, பாரதிய ஜனதா கட்சியை பார்க்கறாங்க.